ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அழகாபுரம் பங்கு தந்தை அருள் திரு எட்வர்ட் ராஜன் அவர்களே, நம்முடைய செயின்ட் ஜான்ஸ் CBSE பள்ளி முதல்வர் தந்தை ஸ்டான்லி அவர்களே, தந்தை பீட்டர் அவர்களே, அருள் சகோதரிகளே, மிக முக்கியமாக என் பாசமான அழகாபுரம் நம்பிக்கையாளர்களே, இந்த தவ காலத்தில் உண்மையாகவே இறை வார்த்தை கொண்டாட்டம் ஒவ்வொரு நாளும், அதிலும் முக்கியமாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அருமையான பகுதிகள் நமக்காக ஆண்டவர் கொடுக்கின்றார். நம்ம யாராவது ஒரு பெரிய வேதனையில் வாடும்போது, துன்பம் நேரும்போது, அல்லது விபத்து நேரும்போது, நோய் வரும்போது வழக்கமாக கேட்கிறோம், இவன் செஞ்ச பாவத்துக்கு தான் இந்த துன்பம் வந்திருக்குது. எத்தனை முறை நம்ம கேட்டிருக்கோம். என்ன தப்பு செஞ்சானோ தெரியல, அவனுக்கு தான் இப்படிப்பட்ட பிள்ளை பிறந்திருக்கு, ஒரு வேளை ஊனமாகிவிட்டான், இப்படியெல்லாம் சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம். நிறைய துன்பங்கள், அந்த துன்பத்தை அனுபவிப்பவர்களுடைய அல்லது அவர்களுடைய பெற்றோருடைய உடன்பிறப்புகளுடைய பாவத்தினால் என்று சொல்ல நாம் கேட்டிருக்கிறோம். நம்ம அப்படி சொல்லாமா அப்படின் போது சொல்லக்கூடாது, நம்ம சொல்லக்கூடாது. துன்புறுகிறவர்கள் வேண்டுமானால் அப்படி நினைத்து பார்க்கலாமே தவிர, அதை பார்க்கின்ற நாம் எப்போதுமே அப்படி சொல்லவே கூடாது. சொல்லி அவர்களை இன்னும் அதிகமாக காயப்படுத்தக்கூடாது. அடுத்த ஆண்டு தவக்காலத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வாசிப்போம். லூக்கா நற்செய்தி 13ஆம் அதிகாரம். அங்கே ஆண்டவரிடம் சொல்லுகிறார்கள், பிலாத்து கலிலேயரை அவர்களுடைய இரத்தத்தோடு பலியிலே கலந்தான் அப்படின்னா கலிலேயரை கொன்னுட்டான் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட சொல்றாங்க. அப்ப ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா?
இந்த கலிலேயர் எல்லாம் கொல்லப்பட்டார்களே, அவர்கள் மற்றவர்களை விட பெரிய பாவிகள் என்று நினைக்காதீர்கள். மனம் திரும்புவதற்காக, நீங்கள் எல்லாரும் மனம் மாறுவதற்காக இது நடந்துள்ளது. ஆண்டவர் இன்னொரு காரியத்தையும் குறிப்பிட்டார். சிலோவாம் என்ற இடத்துல கோபுரம் இடிந்து விழுந்து திடீர்னு அங்க அடியில் உட்கார்ந்து இந்த 18 பேர் செத்து போயிட்டாங்க. எந்த 18 பேரும் பாவிகள் என்று நினைக்காதீர்கள். மனம் திரும்பாவிடில் நீங்கள் எல்லாரும் அழிந்து போவீர்கள். உனக்கு நேர்ந்தாலும் சரி, அடுத்தவனுக்கு நேர்ந்தாலும் சரி, தாங்க முடியாத வேதனை, சொல்ல முடியாத துன்பம் எல்லாம் எதற்காக தெரியுமா பிரியமானவர்களே? நம்ம எல்லாரும் மனம் மாறணும் என்பதற்காகத்தான். அடுத்தவர்களுடைய துன்பம் நமக்கு ஒரு அடையாளம். நான் மனம் மாறி வாழ வேண்டும் என்று நாம் எல்லாரும் முயற்சி எடுக்க வேண்டும். ஐயோ, அவனுக்கு கால் போயிடுச்சு, கை போயிடுச்சு, அவனுக்கு அட்டாக் வந்துடுச்சு, உடம்பெல்லாம் புண்ணாயிடுச்சு, இதெல்லாம் பார்க்கும்போது ஆண்டவரே மனம் மாறி நான் நன்கு வாழ எனக்கு கற்றுக்கொடு என்று மனம் மாற வேண்டும் என்று இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார். பாருங்க பிரியமானவர்களே, திருவருகை காலத்துல ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து மூணாவது ஞாயிற்றுக்கிழமை மகிழ்ச்சியின் ஞாயிறு. தவ காலத்திலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை மகிழ்ச்சியின் ஞாயிறு, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை. திருவருகை காலத்துல மூணாவது ஞாயிற்றுக்கிழமை மகிழ்ச்சியின் ஞாயிறு. இந்த தவ காலத்துல நான்காவது ஞாயிற்றுக்கிழமை எப்போதும் மகிழ்ச்சியின் ஞாயிறு. ஏன் மகிழ்ச்சி, எதற்காக மகிழ்ச்சி என்று நாம் இன்றைக்கு கேட்டு பார்க்க வேண்டும். நான் சொன்னேன், துன்புறுகின்றவர்கள் எல்லாரும் தப்பு செய்தவர்கள் அல்ல. ஆனால் நாம் துன்புறும் போது நாம் தப்பு செய்தோமா, ஆண்டவருக்கு எதிராக செயல்பட்டோமா என்று தனிப்பட்ட விதத்தில் நாம் எல்லாரும் கேட்டு பார்க்க வேண்டும். நான் ஏதாவது தப்பு செஞ்சேனோ, ஐயோ மார்க் வரல, போதுமான மதிப்பெண் கிடைக்கல, ஒழுங்கா படிக்காம விட்டேனோ, ஒரே சண்டையா இருக்கு, அதிகமா பேசிட்டேனோ, வியாபாரம் பெருகல, கஷ்டப்பட்டு உழைக்கவில்லையோ, செல்ஃப் எக்ஸாமினேஷன் நாம் எல்லாரும் செய்ய வேண்டும். இன்னைக்கு பாருங்க, இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் எவ்வாறு குறிப்பேடு நூலிலிருந்து இஸ்ராயேல் மக்கள் தங்கள் பாவத்தினால் தான் தண்டனை அனுபவித்தார்கள் என்று சொல்லுகிறார். எல்லா தண்டனையும் பாவத்தினால் கிடையாது, ஆனால் பாவம் செய்கிறவர்கள் தண்டனைக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். துன்பம் எதுவும் பெருசா உன் வாழ்க்கையில வரலையா? தொடர்ந்து ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாயிரு. ஒருவேளை உனக்கு துன்பம் வந்தால், நல்லவனாய் இருந்தும் துன்பம் வந்தால், நீ சிலுவையை உற்று பார்த்து துன்பம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஆனால் நீ செய்த தவறுக்காக தண்டனை அனுபவித்தால் அந்த தண்டனை பல மடங்காகும். இன்றைக்கு பாருங்கள், குருக்களின் தலைவர்களும் மக்களும் வேற்றினத்தாரின் அனைத்து அருவருப்புகளையும் தொடர்ந்து செய்தார்கள். அருவருப்பானதெல்லாம் செஞ்சாங்களாம் அந்த இஸ்ராயேல் மக்கள். பாருங்க, குருக்கள் செய்தார்கள், தலைவர்கள் செய்தார்கள். உண்மையற்றவர்களாய் ஆண்டவர் தமக்காக எருசலேமில் தூய்மையாக்கியிருந்த திருக்கோயிலை மேலும் தீட்டுப்படுத்தினார்கள். பாவத்தோடு வழிபாடு செய்யும் போது ஒரு விதத்தில் ஆலயத்தையே நாம் தீட்டுப்படுத்துகிறோமாம். பாருங்கள், அவர்கள் மூதாதையரின் கடவுளாம் ஆண்டவர் தம் மக்களின் மீதும் தம் உறைவிடத்தின் மீதும் பாருங்க இரக்கம் கொண்டார். பின்னாடி பிறகு நாம் சொல்லப்பட்டிருக்கிறது, கடவுளுடைய தூதர்களை அவர்கள் ஏளனம் செய்தார்களாம். அப்பா அம்மா புத்திமதி சொல்றாங்க, டீச்சர் அறிவுரை சொல்றாங்க, ஏளனம் செய்கிறாங்க சில இளைஞர்கள், இளம் பெண்கள், ஏன் சிறு பிள்ளைகள் கூட இப்படி சிரிக்கிறது, பெருசாக சொல்றாங்க பாரு, அப்படிலாம் செய்ய. இதே தான் அன்னைக்கு இஸ்ராயேல் மக்கள் செஞ்சாங்களா பாரு. கடவுளின் தூதர்களை ஏளனம் செய்து அவர்கள் வார்த்தைகளை புறக்கணித்து இறைவாக்கினர்களை இழித்துரைத்தனர். அதனால் அவர்கள் நம்ப முடியாத அளவுக்கு ஆண்டவரது சினம் அவர்கள் மேல் கனன்றெழுந்தது. பாருங்க, பிஷப் சொல்றதை கேட்கறதில்ல, பங்கு சாமியார் சொல்றதை கேட்கறதில்ல, சிஸ்டர் சொல்றதை கேட்கறதில்ல, பெரியவங்க சொல்றதை கேட்கறதில்ல, டீச்சர் சொல்றதை கேட்கறதில்ல. பாருங்க, இதெல்லாம் நமக்கு பாடம். ஆண்டவருடைய சினம் கனன்றெழும்.
கீழ்ப்படிய கற்றுக்கொள்வோம். பயமுறுத்துவதாக நினைக்காதீர்கள். குறிப்பேடு நூலிலிருந்து உங்களுக்கும் சொல்லுகிறார், எனக்கும் சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் பாருங்கள், கடவுளின் இல்லத்தை உடனே அவர்களுடைய பகைவர்கள் வந்து எரிக்கிறார்கள், தரைமட்டமாக்குகிறார், தரைமட்டமாக்குகிறார்கள். எவ்வளவு கஷ்டம் பாருங்கள், வேதனை பாருங்கள். அவர்கள் எல்லாரும் அடிமைகளாக நாடு கடத்தப்பட்டார்கள். இந்த பகுதி பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க. இன்னைக்கு தியான பாடல அழகா பாடணும். நாடு கடத்தப்பட்ட இடத்துல அங்க வந்து இவங்களை வந்து அவங்களுடைய நாடு கடத்தியவர்கள் அவர்களுடைய கேலிக்காக மகிழ்ச்சிக்காக உங்க பாட்டை கொஞ்சம் பாடுங்க, எருசலேமில் இருந்தீங்களே, ரொம்ப ரொம்ப நல்லா வழிபாடு செய்வீங்களே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுவீங்களே, பாடுங்க. அப்பதான் இந்த இது இங்கிலீஷில் ஃபேமஸாக by the rivers of Babylon என்ற அந்த பாட்டு பாருங்க. அதுதான் இன்றைக்கு பாபிலோனின் ஆறுகள் அருகே அமர்ந்து நாங்கள் சீயோனை நினைத்து அழுதோம். தப்பு செஞ்சிட்டோமே, நம்ம ஊரை நாசமாக்கிட்டாங்களே, கோயிலெல்லாம் இடிச்சிட்டாங்களே. பாபிலோனின் ஆறுகள் அருகே அமர்ந்து சீயோனை நினைத்து நாங்கள் அழுதோம், எங்கள் கோயிலை நினைத்து பார்த்தோம். இப்பதான் புத்தி வருது. எருசலேமே, எருசலேம் கோயிலே, உன்னை நாங்கள் நினைக்காமல் இருந்தால் என் நா மேல்வாயோடு ஒட்டி கொள்ளட்டும். பாருங்க, அப்படின்னா என்ன அர்த்தம்? பேச முடியாத போகட்டும். இப்பதான் வருது புத்தி. துன்புறும் போதுதான் புத்தி வருகிறது. எத்தனையோ பேருக்கு பாருங்க, துன்பப்படும் போதுதான் கஷ்டம், கஷ்டம் வரும்போதுதான், வேதனை வரும்போதுதான் புத்தி வருகிறதாம் பாருங்க. உன்னை நான் நினைக்காமல் இருந்தால் என் வாய் மேலண்ணத்தோடு என் நாக்கு ஒட்டி கொள்வதாக. பாருங்க அந்த திருப்பாடலை. அங்கிருந்த அலரி செடிகள் மீது நாங்கள் யாழ்களை மாட்டி வைத்தோம். எங்களை சிறையாக்கினோர் எங்களை பாடும்படி கேட்டனர், எங்களை கடத்தி சென்றோர் எங்களை மகிழ்ச்சிப்பாய் இசைக்குமாறு கேட்டனர். சீயோனின் பாடல்களை எங்களுக்கு பாடி காட்டுங்கள் என்றார்கள். ஆண்டவருக்கு உரித்தாக்கும் பாடலை அந்நிய நாட்டில் எப்படி பாடுவார்?
எப்படிப்பா பாடுறது, தப்பு செஞ்சிட்டோம், இங்க வந்துட்டோம், எங்க ஆண்டவருடைய பாடலை எப்படி பாடுவது என்று கண்ணீர் விட்டு கதறுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் சொல்லுகின்ற செய்தி, நாம் செய்த தவறுக்காக, அநியாயத்துக்காக, நம்முடைய சோம்பேறித்தனத்துக்காக, நம்முடைய கெட்ட எண்ணத்துக்காக எந்த விதத்தில் நாம் தண்டிக்கப்படாதவாறு நாம் எச்சரிக்கையாயிருப்போம். நல்லது செய்வோம். இந்த தவ காலத்திலே ஆண்டவர் இந்த பகுதியை எல்லாம் நாம் வாசிக்க கேட்டு நமக்கு அச்சுறுத்துகிறாரே பாருங்க. ஆண்டவரே நல்லது செய்வேன் ஆண்டவரே என்று. நம்முடைய ஆண்டவர் நிச்சயமாக நம்மளை மறந்துவிட மாட்டார். இந்த துயரமான செய்தியோடு, அச்சுறுத்துகின்ற செய்தியோடு இன்றைய நற்செய்தி பகுதி முடியவில்லை, இறைவாக்கு பகுதி முடியவில்லை. பாருங்க, எதுக்கு மகிழ்ச்சியின் ஞாயிறு தெரியுமா? ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை மறக்கவில்லை, அன்பு செய்கிறார் என்பதுதான் தொடர்ந்து வருகின்ற பகுதி. ஆகையினால்தான் இன்றைக்கு மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று சொல்லுகிறோம். முதல் மகிழ்ச்சியின் செய்தி, அடிமையா இருக்கிறீங்க இல்லையா, நான் உங்களை மறக்கலப்பா, நீங்க திரும்பி போகணும், கோயிலை கட்டணும். சைரஸ் மன்னன் வழியாக இஸ்ராயேல் மக்களுக்கு உதவி செய்து ஆண்டவர் மீண்டும் போய் ஆலயத்தை கட்டி எழுப்புங்கள், என்னுடைய வார்த்தையை கேளுங்கள், வழிபாடு செய்யுங்கள். பாருங்க, ஒரு வெளிநாட்டு மன்னன், ஆண்டவர் எத்தனையோ பேர் வழியா நமக்கு நல்லது செய்வார். எனக்கு சில பிற மதத்தை சார்ந்தவர்களா உதவி செய்திருக்கிறார், எதிர்பார்க்காதவர்கள் உதவி செய்திருக்கிறார், முன்ன பின்ன தெரியாதவங்க உதவி செய்திருக்கிறார். ஒரு வாரமா சிங்கப்பூர்ல இருந்துட்டு வந்தேன். நான் ஒரு கூட்டத்துக்காக போயிருந்தேன். எல்லாம் அந்த சைனீஸ் பீப்புள், மேண்டரின் பேசுகிறவர்கள் எவ்வளவு பாசமாக எல்லா உதவியும் செய்கிறார்கள் பார். ஆண்டவர் அந்த அளவுக்கு அன்பு செய்கிறார். ஆண்டவருடைய அன்பை நான் உணர்ந்தேன். எனக்கு தேவையானது எல்லாம் செய்தார்கள். பாருங்கள், இன்றைக்கு சைரஸ் மன்னன் வழியாக தம் அன்பை நாடு கடத்தப்பட்ட மக்களுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் மறந்துவிட மாட்டார். துன்பமா, வேதனையா, நடக்க முடியவில்லையா, ஒரே பிரச்சனையா இருக்கிறதா, ஆண்டவர் உங்களை பார்த்துக் கொள்வார். உங்கள் மீது அவருக்கு அக்கறை உண்டு. எனவே நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். பார், இந்த நற்செய்தி பகுதிக்கு வருகிறோம். யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம். விவிலியம் தான் உலகத்திலேயே எல்லா மொழியிலும், ஒரு சில மொழிகள் இன்னும் மொழிபெயர்க்கப்படாமல் இருக்கலாம், பேச்சு மொழிகள் அதிகமான மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற விவிலியம். அந்த விவிலியத்தில் ஒரே ஒரு வசனம் இன்னும் அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அதுதான் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். பாருங்கள், எந்த வசனத்தை மறந்தாலும் இந்த வசனத்தை மறக்கவே கூடாது. பாருங்கள், அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். இந்த வசனம்தான் நம்ம எல்லாரும் வாழ்வு பெற வேண்டும் என்று கடவுள் தம் மகனையே சிலுவையில் பலியாக நமக்கு கொடுத்தார். நம்ம எல்லாரும் சிலுவையை உற்று பார்க்க வேண்டுமாம் பிரியமானவர்களே. ஒரு பக்கம் சிலுவையை உற்று பார்த்தால் பாவம் ஞாபகத்துக்கு வரும், தண்டனை ஞாபகத்துக்கு வரும். நான் முதல்ல சொன்னது போல பாவத்தின் கொடூரம் ஒரு பக்கம் சிலுவையிலே தெரிகிறது. பாவத்தினால் விளைகின்ற துன்பம், தண்டனை சிலுவையிலே தெரிகின்றது. இன்னொரு பக்கம் அதைவிட முக்கியமாக தியாகம் தெரிகிறது, அன்பு தெரிகிறது, கடவுளுடைய இரக்கம் தெரிகிறது. அந்த சிலுவையை உற்று பார்த்து தந்தையின் தாராளத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். அதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகம் சொல்லுகிறது. எபேசியருக்கு எழுதிய திருமுகம் வாசித்து பாருங்கள், அல்லது எனது குரலிலே கேட்டு பாருங்கள். எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தை, குயின் ஆஃப் எபிசல்ஸ், பவுலடியார் எழுதிய கடிதங்களின் ராணி என்று அழைக்கப்படுகிறது இந்த எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம். இந்த எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் பவுல் சொல்லுகிறார், கடவுள் தாராளமானவர், அன்பானவர், இரக்கமானவர். இந்த கடிதத்தில் தான் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் ஆழம், அகலம், நீளம், உயரம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்.
அன்பாயிருக்கிறார் கடவுள். எனவே இரக்கத்தினால் உங்களை மீட்டிருக்கிறார். மகிழ்ச்சியாயிரு. பிரியமானவர்களே, நம்முடைய மகிழ்ச்சிக்கு காரணம் என்ன தெரியுமா? நாம் எல்லாரும் நம்முடைய ஆண்டவரால் அன்பு செய்யப்படுகிறோம். என்ன அன்பு செஞ்சிருக்கிறார் ஆண்டவர்? நான் பல முறை உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். என் உடன்பிறப்புகள் 8 பேர், மொத்தம் 4 பேர் நான் பார்க்காமலே இறந்து விட்டார்கள். இறந்த 5வது ஆளாக நான் இருந்திருக்கலாம். கடவுளுடைய இரக்கம், அன்பு. 7வது பிள்ளை நான், ஆனால் 4 பேர் இறந்துட்டாங்க. அப்படின்னா இறந்த 5வது பிள்ளையாக நான் இருந்திருக்கலாம். எத்தனையோ முறை படிக்கின்ற சமயத்தில் இறந்திருக்கலாம். வாழ்நாள்லாம் 2 வீலர்ல தான் நான் போவேன், அப்ப விபத்தில் இறந்திருக்கலாம். கொரோனா கொள்ளை நோயில இறந்திருக்கலாம். ஆண்டவர் இன்னும் உயிராக விட்டு வைத்தார். ஆண்டவரே இரக்கம் உள்ளவர், தாராளம் உள்ளவர், அன்புள்ளவர். நீ கூட பிறந்தவர்கள் படிக்கவில்லை, ஆண்டவர் என்னை மட்டும் படிக்க வைத்தார். இரக்கம் உள்ளவர், தாராளம் உள்ளவர். என்னுடைய குரு பட்டத்துக்கு அப்பா அம்மா இல்லை. ஆண்டவரே எத்தனையோ பேரை பெற்றோராக, உடன்பிறப்புகளாக, சகோதரிகளாக இந்த சேலம் மக்களை, அழகாபுரம் மக்களை அவர்களுடைய அன்பை உணர வைக்கின்ற ஆண்டவரே இரக்கம் உள்ளவர், தாராளம் உள்ளவர், அளவில்லா அன்புள்ளவர். நம்முடைய ஆன்மீகத்தின் தொடக்கம், we are all loved by God, unconditionally loved by God. ஆண்டவர் நம்மை அன்பு செய்கிறார், அல்ல சந்தேகமே வேண்டாம் இன்றைக்கு. அதனால்தான் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமா என் பாசமான சகோதர சகோதரிகளே. கடைசியா ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற செய்தியாக நான் நினைக்கிறேன். எனக்கு பிடிச்ச ரொம்ப நல்ல பிடிச்ச வசனம், யாராவது பர்த்டேக்கு ஒரு செய்தி கேட்டாங்கன்னா இதை தான் எழுதி அனுப்புவாங்க. எபேசியர் 2:10. ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து விட்டீர்களா? கெட்டது யார் செய்வாங்க? ஆண்டவர் என்னை அன்பு செய்யவில்லை என்று நினைப்பவன் தான் கெட்டது செய்வான். ஆண்டவர் என்னை அன்பு செய்கிறார் என்று உணர்கிறவன், நீயோ கடவுளின் கைவேலைப்பாடு. எபேசியர் 2:10 பாருங்க. இந்த வசனத்தை தான் நான் எழுதி அனுப்புவேன். நீங்களோ கடவுளின் கைவேலைப்பாடு, நல்லது செய்வதற்கென்றே படைக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
ஒவ்வொரு நாளும் தூங்க போக முன் இன்னைக்கு யாருக்கு என்ன நல்லது செஞ்சேன்? கண்ணு தெரியாத ஒருத்தர் இருக்கார், அவரை பிடிச்சி நடத்திக்கிட்டு போனா அது நல்லது. மனம் சோர்ந்திருக்கிறார், தட்டி கொடுத்தா நல்லது. அன்போடு பேசுனா நல்லது. யாருமே ஃபோன் பேச மாட்டாங்க, அவருக்கு போய் ஒரு மெசேஜ் போட்டா நல்லது. நீங்களோ கடவுளின் கைவேலைப்பாடு. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் நல்லது செய்யவே படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, ஒவ்வொரு துன்பமும் மனம் மாற அழைப்பு. நம்முடைய பாவத்தினால் நாம் துன்புறக்கூடாது. பெரியவர்களின் குரலை நாம் கேட்க வேண்டாம். ஆண்டவர் நம்மை கைவிட்டு விட மாட்டார், அன்பு செய்வார். உணர்வோம், நல்லது செய்வோம். நாம் படைக்கப்பட்டதன் நோக்கத்தை நிறைவேற்றுவோம். ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம் எல்லாருக்கும் மாதிரி பரிந்து பேசுவாராக நமக்காக. ஆமேன்.